திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்நலம் சார்ந்திருக்கின்ற சிவநேய செல்வர்கள் அனைவருக்கும் கோவை அரண்பணி அறக்கட்டளையின் சார்பாக பணிவான வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி மாதம் இந்த அறக்கட்டளை பணிகளை செய்ய தொடங்கி இதுகாரும் வெட்ட வெளிகளிலும் வயல் பகுதிகளிலும் காணப்படுகிற சிவலிங்க திருமேனிகளை நிழல் கூரையின் கீழ் வைத்து வழிபாட்டுக்குரிய வண்ணமாக அமைக்கக்கூடிய வண்ணமாக இதுகாரும் இருநூத்தி அறுபத்தி மூன்று சிவலிங்க திருமேனிகளுக்கு இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக வழிபாட்டுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற வாய்ப்பை இறைவன் திருவருள் தந்திருக்கிறது. மேலும் நம்முடைய ஓதுவா மூர்த்திகளாக இருக்கக்கூடிய ஓய்வு பெற்றவர்களுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் என்ற முறையில் அவர்களுக்கு ஒரு சிறு உதவியாக இந்த தொகையை அவருடைய வங்கி கணக்கிலேயே நேரடியாக செலுத்துகிற பணியையும் இந்த அறக்கட்டளை செய்து வருகிறது. மேலும் நம்முடைய திருமுறைகளை அனைவருடைய இல்லத்திலும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற பெருநோக்கத்தோடு குறைந்த விலையில் திருமுறை புத்தகங்களை அச்சிட்டு அன்பர்களுக்கு சேர்க்கக்கூடிய ஒரு புனித பணியையும் இந்த அறக்கட்டளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் திருவாத ஊரில் திருவாசகத்தை நாளும் ஓதுகின்ற அன்பர்களுக்கு மூன்று வேளையும் திரு அமுது செய்விக்கின்ற பணியையும் இந்த அறக்கட்டளையின் வாயிலாக செய்து வருகிறோம். அன்பர்களே, நிழல் கூரை அமைத்தல், ஓதுவா மூர்த்திகளுக்கு உதவி செய்தல், திருமுறைகளை இல்லங்கள் தோறும் சேர்க்கின்ற பணிகள், சிவனடியார்களுக்கு அமுது செய்வித்தல் என்கிற பணிகளை இந்த அறக்கட்டளை தொடர்ந்து செய்து வருகிறது. இந்த காணொளியை காணுகிற அன்பர்கள் இதில் ஏதேனும் ஒரு பணி உங்களுடைய உள்ளத்தை கவருமானால் இந்த திருத்தொண்டில் நாமும் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த அறக்கட்டளை உங்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறது. அன்பர் பெருமக்கள் மாதம் நூறு ரூபாய் என்ற முறையில் இந்த திருத்தொண்டில் இணைந்து எங்களோடு இந்த சிவப்பணியில் தொடர உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இப்படிக்கு aranpani Arakkattalai, Coimbatore. sivayanama. திருச்சிற்றம்பலம்.